ஓம் சாய்ராம். Sai Shankara Channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். வருகின்ற புத்தாண்டிற்கு சாய் மகிமா அன்ன சேவா சாய் பக்தர்கள் எல்லாருக்குமே ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷத்தை கொடுக்க இருக்காங்க. சாய் பக்தர்கள் இது கேட்டா அவ்வளவு சந்தோஷப்படுவோம். ஆத்ம திருப்தி, மனசு அவ்வளவு திருப்தியா இருக்கும். மனது குளிர்ந்து போய் இதை பண்ணணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஆசை வர அளவுக்கு ஒரு பெரிய இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. இது உண்மையாவே சாய் மகிமா அன்ன சேவா அவங்க எடுத்தா இது பண்ண முடியுமா, அவங்க நினைச்சா இது பண்ண முடியுமா அப்படின்னா கிடையாதுங்க. உண்மையாகவே பாபா நினைச்சதுனால மட்டுமே அவங்களுக்கு இந்த அற்புதமான ஒரு ஐடியா தோணிருக்கு. இந்த ஐடியாவை பாபா ரொம்ப அழகா படிப்படியாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மூலமா இது என்னைக்கு கம்ப்ளீட்டா எக்ஸிக்யூட் ஆக போகுது, இந்த பொக்கிஷத்தை நம்மளுக்கு என்னைக்கு கொடுக்க இருக்காங்க அப்படின்னா, நான் இந்த எபிசோட் ஆரம்பிக்கும் போது சொன்னேன், வருகின்ற புத்தாண்டு, அதாவது 2025 அந்த இயர் எல்லாருக்குமே அந்த ஆண்டு நம்ம என்ன நினைத்தாலும் அது நல்லபடியாக நடக்க வேண்டும். யாருக்கும் எந்த விதமான நோய் வரக்கூடாது. அப்படி மீறி சின்ன சின்ன நோய் வந்தா அதுலேருந்து பாபா நம்ம எப்படியாவது வெளியில கொண்டு வந்து இந்த கியூர் அப்படின்னு இருக்கு பாருங்களேன், அந்த வியாதியிலேருந்து நம்ம குணமடைய வேண்டும். அது மட்டும் இல்லாம குறைகள் அப்படின்னு இந்த உலகத்துல எல்லாருக்குமே இருக்குங்க. ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு துக்கங்கள் வந்துட்டே இருக்கு. அந்த துக்கங்கள்ல இருந்து நம்ம எப்படி வெளியில வர்றது, இதுக்கெல்லாம் ஒரு பெரிய தீர்வு கொடுக்குறாங்க நம்மளோட சாய் மகிமா அன்ன சேவா. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப ரொம்ப அற்புதமாக புத்தாண்டன்று நம்மளோட சாய் மகிமா அன்ன சேவா என்ன பூஜை பண்ண போறாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, துனி பூஜை. துனி பூஜைனா என்னங்க அப்படின்னு பல பக்தர்கள் கேட்பீங்க. பல பக்தர்கள் அதை பத்தி உங்களுக்கு நல்லாவே நாலேஜ் இருக்கும். இந்த துனி பூஜை அப்படின்னா, இந்த துனி அப்படின்றது என்ன? பாபா ஷிரடியில வாழ்ந்த காலத்துல அந்த துவாரகா மயில துனி அப்படின்ற ஒண்ணு புனித ஜுவாலையை ஏற்றினார். இது நம்ம சச்சரித்தம் தான் அடிக்கடி படிக்கிற ஒரு விஷயம். அந்த புனித ஜுவாலை, அந்த துனியிலேந்து வரக்கூடிய அந்த சாம்பலை தான் உதி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அந்த உதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் பல பல பக்தர்களுக்கு பலவிதமான பேர் தெரியாத வியாதிகளை குணப்படுத்தியிருக்கு, இன்னைக்கும் குணப்படுத்தின்னு இருக்கு. அப்படின்னா அந்த துனிக்கு எவ்வளவு ஒரு மகத்துவம் இருக்கும். அது ஒரு வாய் வார்த்தையால நம்ம சொல்லவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு அருமருந்து தான் அந்த உதி. அந்த துனி பூஜை அப்படின்னா, இந்த துனி பூஜை பண்ணா நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு வியாதி இருந்தாலும் சரி, அதுலேருந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக விடுபடலாம். இது முதல் விஷயம். ரெண்டாவது, உங்களோட வீட்டுல இந்த பிளாக் மேஜிக் இந்த பேரு ஏன் தான் இந்த ரீசன்ட் டைம்ஸ்ல நிறைய பக்தர்கள் சொல்றாங்க, எங்களுக்கு செய்வினை வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க, மண்ணுல வச்சிருக்காங்க, ஏதோ சாப்பாடு எடுத்து வச்சிருக்காங்க, முடி எடுத்து வச்சிருக்காங்க, இந்த பில்லி ஏவல் சூனியம், இதெல்லாம் கவலைப்படாதீங்க. பாபா முன்னாடி இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த மாதிரி செய்வினை விஷயத்தினால நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இந்த துனி பூஜையில நீங்க கண்டிப்பா கலந்துக்கோங்க. எந்த ஒரு செய்வினை சூனியம்னாலும் உங்களுக்கு இந்த அளவுக்கு கூட கஷ்டம் வராது. துனி பூஜை பண்ணா இது கண்டிப்பாக நடக்கும். மூன்றாவது திருஷ்டி. இந்த திருஷ்டின்றது நம்ம பல பேரு கண்கூடா தினம் தினம் பார்க்குற ஒரு விஷயம். நம்ம தொடர்ந்து வேலை பண்ணிட்டே இருப்போம், இங்கே இருந்துனே தெரியாது நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும். அது வந்து திருஷ்டின்னு சொல்லுவாங்க. அதாவது ஈவில் ஐ. அது உண்மையா அப்படின்னு பல பேர் கேட்கலாம். இந்த ஒரு நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னா பல பேர் நம்மளை வந்து பார்த்து என்னடா இவங்க நல்லா இருக்காங்களே அப்படின்னு யோசிப்பாங்க. அதெல்லாம் இந்த காலத்துல இருக்கு. ஆனா சில பேர் நம்மளுக்கு நல்லதும் யோசிப்பாங்க. அப்ப அந்த பல பேர் கண்கள்னால நம்மளுக்கு ஏற்படுற கஷ்டங்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இந்த கஷ்டம்னால என்ன ஆகும், ஒரு வேலையை நீங்க தொடங்குவீங்க, அந்த வேலை எதனாலனே தெரியாது தட்டி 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 போகும். ஒரு பணவரவு இருக்கு. உதாரணத்துக்கு நாங்க எங்களுக்கு வந்து போன டிசம்பர் மாதமே வரணும்னு இருந்துச்சுங்க, ஆனா வரல, இந்த டிசம்பர் வந்தாச்சு இன்னும் வரல. இந்த மாதிரி பண தட்டுப்பாடு, அதே மாதிரி பண கஷ்டம், நம்மளுக்கு வரணும்ன்றது நம்ம கைக்கு வந்து சேராது, நம்ம தொட்ட காரியம் கை கூடாது, நம்ம என்ன நினைக்கிறோமோ நடக்காது, வீட்டுல சந்தோஷம் இருக்காது. இது எல்லாமே ஒரே சொல்யூஷன் நம்மளோட துனி பூஜை. அதுவும் என்னைக்கு பண்றாங்க அப்படின்னா புத்தாண்டன்று ஜனவரி 1, அதாவது ஜனவரி 1ஆம் தேதி 2025 அன்னைக்கு இந்த துனி பூஜை பண்றாங்க. துனி பூஜை பண்ணா திருஷ்டி எல்லாம் போய் நீ என்னெல்லாம் காரியம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சக்சஸ், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பூஜை துனி பூஜை. இந்த துனி பூஜை எந்த இடத்துல பண்றாங்க? ரொம்ப அற்புதமான இடம்ங்க துனி பூஜைக்கு. நீங்க ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நீங்க ஷிரடிக்கு பிளான் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க நேரடியா அந்த துனி பூஜையில போய் கலந்துக்கலாம். நம்மளோட சாய்மயம் அன்ன சேவா அவங்களோட நம்பர் நான் உங்களுக்கு கீழே ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். அவங்க கிட்ட கால் பண்ணி நீங்க எல்லா டீட்டெயில்ஸ் வாங்கி கண்டிப்பா நடக்கிற இடத்துக்கு நீங்க நிச்சயமாக போக வேண்டும். நீங்க உங்களால போக முடியல அப்படின்னா அவங்களுக்கு கால் பண்ணி இது வந்து உங்களோட வீட்டில் இருக்கிற எல்லாரோட பேரு, ராசி, நட்சத்திரம், எல்லா டீட்டெயில்ஸ், அவங்க என்னெல்லாம் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்களோ அதெல்லாம் கொடுத்துருங்க. உங்களோட சார்பில் துனி பூஜை நம்மளோட சாய்மை அன்னசேவா ரொம்ப ரொம்ப திருப்தியா பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க பூஜையில நான் பர்சனலா போய் கலந்துட்டு இருக்கேன் நிறைய முறை, அவ்வளவு சிறப்பா பண்ணுவாங்க. அதனால அவங்களுக்கு கால் பண்ணி நீங்க எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்கலாம். நான் சொன்ன மாதிரி இது எந்த இடத்துல நடக்கிறது அப்படின்னா, பாபா நம்ம நிறைய பேருக்கு தெரியும், இந்த மேங்கோ ட்ரீ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது பாபா ஷிரடிக்கு வரும்பொழுது அந்த இடத்துல இருந்து கிளம்பினார். ஒரு சாந்த் பாட்டில் அப்படின்ற ஒருத்தர் இருந்தார், அவங்க இருக்கிற இடத்துல இருந்து கிளம்பினார் அப்படின்னு ஒரு மேங்கோ ட்ரீ பத்தி நம்ம சச்சரித்தால படிப்போம்.
அந்த அவுரங்காபாத்ல இருக்கக்கூடிய அந்த மாமரத்துல, அதாவது அந்த மேங்கோ ட்ரீ பக்கத்துல இருக்கிற இடத்துல துனி இருக்கு. அந்த இடத்துல தான் துனி பூஜை பண்ண போறாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பூஜை. கண்டிப்பாக சாய் பக்தர்கள் அந்த துனி பூஜையில கலந்துக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த புத்தாண்டுல ஒரு கோலாகலமான விஷயம் நடக்க போகுதுங்க. நம்ம இங்கேருந்தே நான் சொல்லும் பொழுதே உங்களுக்கு மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஏற்படும். என்ன அப்படின்னா, பாபா உயிரோடு இருந்த காலத்துல அவருக்கு இந்த பல்லக்கூர்வலம்னா பாபாவே சந்தோஷமா எழுந்து கிளம்புவாராம். அது நம்ம சச்சரித்தம்ல படிச்சிருக்கோம். அந்த பல்லக்கூர்வலம் எந்த காரணத்தினாலையும் ஒரு தடையே இருக்காதாம். அந்த பல்லக்கூர்வலம் எப்பயும் போல நடக்கும், எல்லா வாரமும் நடக்கும். அதே பல்லக்கூர்வலம் இன்னைக்கும் பாபா உயிரோடு இருக்கார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பல்லக்கூர்வலம் புத்தாண்டன்று நடக்க உள்ளது. எங்கேந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே மேங்கோ ட்ரீ அவுரங்காபாத்லேருந்து ஆரம்பிச்சு எந்த வழியில வரப்போறாங்கன்னா, பாபா வந்த அதே வழி, அதே பாதையில இந்த பல்லக்கூர்வலம் பாபாவோட திருவுருவ படம் அந்த பல்லக்கில வச்சு கோலாகலமா அப்படியே மேலத்தாளங்களோட சந்தோஷமா எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு பஜன் பாடி அபங்கங்கள் பாடி அவ்வளவு கோலாகலமா சிறப்பா நடக்க போகுது. நீங்க முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா கலந்துக்கோங்க. எங்களுக்கு முடியலைங்க அப்படின்னா கவலையே படாதீங்க, அவங்க கிட்ட கூப்பிடுங்க. அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும், அவங்க என்னெல்லாம் டீட்டெயில்ஸ் சொல்றாங்களோ அதெல்லாம் கொடுத்து நீங்க இங்கேருந்து உங்க சார்பில் அந்த பல்லக்கூர்வலம் அங்க நிச்சயமாக நடக்கும். அதோட போட்டோஸ் எல்லாமே நம்ம சாய்மயம் அன்னசேவா உங்களுக்கு நிச்சயமா நீங்க அவங்களுக்கு கூப்பிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இப்போ இது வரப்போற வழி என்னன்னு பார்த்தோம்னா, முதல்ல அவுரங்காபாத் அந்த மேங்கோ ட்ரீலேருந்து ஆரம்பிச்சு அந்த பல்லக்கு அப்படியே அங்கேருந்து கிளம்பி தூப்கேடா அப்படின்ற இடத்திற்கு வந்து தூப்கேடா வழியாக அந்த தூப்கேடாலேருந்து நிவாசா அப்படின்னு இந்த நிவாசாக்கு வருது. அங்க ஞானேஸ்வரி கோவில் இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அந்த கோவிலுக்கு வந்து அங்கேருந்து அந்த இடம் கிளம்பி கோப்பர்கான் அப்படின்ற இடத்துல அற்புதமான கோப்பர்கான் நம்ம தவபூமி அந்த இடத்திற்கு வந்து கோப்பர்கான்லேருந்து கண்டோபா மந்திர் பாபா எங்கே அந்த குதிரை வண்டியிலேருந்து வராராம். பாபா முதல் முதல்ல வரும்பொழுது கண்டோபா மந்திர் வாசல்ல தான் அந்த குதிரை வண்டியிலேருந்து இறங்குறார். அப்பதான் கண்டோபா மந்திரோட பூஜாரி மஹல்சாபதி ஓடி வந்து ஆவோ சாயி அப்படின்னு கூப்பிடுறார். அந்த கண்டோபா மந்திர் வரைக்கும் அந்த பல்லக்கூர்வலம் அப்படியே வந்து அந்த கண்டோபா மந்திர்ல முடிஞ்சு அங்க கண்டோபா மந்திர்லயே ஒரு பெரிய பூஜை நடக்க போகுது. பாருங்க, இந்த பாபா வந்த பாதையில இந்த பல்லக்குல என்ன வைக்க போறாங்கன்னா, பக்தர்களுக்காக தினம் தினம் நம்மளுடைய வாழ்க்கையில பாபா நம்ம கூடயே இருக்கணும். நம்ம பாபா ஒரு படம் நம்ம பாக்கெட்ல வச்சா சந்தோஷப்படுவோம். அந்த வகையில அவங்க என்ன பண்ண போறாங்க, பாபாவோட கயிறு இருக்கு பாருங்களேன், எல்லா கயிறையும் பூஜை பண்ணி அந்த மொத்த கயிறையும் அந்த பல்லக்குல அப்படியே வச்சிருவாங்க. முழுக்க அந்த ஆரம்பிக்கிற அவுரங்காபாத்ல இருந்து கண்டோபா மந்திர் வரைக்கும் அந்த கயிறு முழுக்க அந்த பல்லக்கிலேயே இருக்க போறது. அந்த கயிறு உங்களுக்கு பிரசாதமாக அனுப்பி வைக்க போறாங்க. ஏன் நீங்க வீட்டுல உங்க வீட்டுல 2 பேர் இருக்காங்க அப்படின்னா உங்ககிட்ட கூப்பிட்டு இந்த பல்லக்குருவலத்துல நாங்க கலந்துக்கிறோம், எங்க வீட்டுல இத்தனை பேர் இருக்காங்க அப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கயிறை அனுப்பி விடுவாங்க. அந்த கயிறை நீங்க கையில கட்டிக்கோங்க, எந்த விதமான கஷ்டமும் வராது. பாபா எந்த பாதையில போனாரோ அந்த கயிறும் அந்த கூடயே வந்திருக்கு. அந்த கயிறு நம்ம கையில கட்டும் பொழுது வாழ்க்கையில நம்ம எந்த பாதையில நம்ம போனாலும் பாபா நம்மளுக்கு உறுதுணையாக இருப்பார். அதற்காகவே இவ்வளோ பெரிய இனிஷியேட்டிவ் எடுக்கிறாங்க. இதற்காக என்ன பண்ண போறாங்க, நியூ இயர் அன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், சாய் மகிமா அன்ன சேவாவோட அன்னதானம் கேட்கவே வேண்டாம், மகா அன்னதானம் அற்புதமா கொடுப்பாங்க. இந்த வாட்டி வாய் பேச முடியாதவங்களுக்கு, காது கேட்காதவங்களுக்கு, ஏழை ஜனங்களுக்கு எல்லாருக்கும் சிறப்பா அன்னதானம் கொடுக்க இருக்காங்க. நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோங்க, வாய் வாழ்த்தாட்டியும் வயிறு வாழ்த்தும் அப்படின்னு. ஒரு ஒருத்தரும் சாப்பிட்டு மனதார நம்மளுக்கு இந்த புத்தாண்டு அன்னைக்கு நம்மளை வாழ்த்தும் பொழுது அந்த ஆண்டு நம்மளுக்கு நிறைவாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு பாபா வரணும். அதுவும் எப்படி ஒரு புத்தாண்டுன்னா பாபா நம்மளை ஆசீர்வாதம் பண்ணா சந்தோஷப்படுவோம். அந்த வரிசையில் நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்க, இந்த பாபாவுடைய சிலை ஷிரடியில பூஜை பண்ணி அங்கேயே உங்களுக்கு உங்க வீட்டுக்கு அனுப்ப போறாங்க. எப்படி பாபா ஆசீர்வாதம் பண்ற மாதிரி. இவ்வளோ சந்தோஷம். ஆசீர்வாத பாபா வரது அப்படிங்கிறது நம்மளுடைய வீட்டுக்கு வந்து நம்மளை எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்றார். இந்த புத்தாண்டுலேருந்து உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம பாபா நம்மளுக்கு என்றென்றும் உறுதுணையாக இருப்பார் அப்படின்றதற்காகவே இந்த பாபாவுடைய ஆசீர்வாதம், இந்த ஆசீர்வாத பாபா சிலை இல்லைங்க, அதுலயும் பாபா உயிரோடு இருக்கார். அந்த கயிறு, அது தவிர பாபாவோட பிரசாதம் எல்லாம் உங்க வீடு தேடி வரப்போறது. கண்டிப்பா இந்த புத்தாண்டில் நடக்க போற இந்த துனி பூஜை, பல்லக்கூர்வலம், மகா அன்னதானம், இது எல்லாமே பக்தர்கள் கலந்துக்கணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இதுக்கான டீட்டெயில்ஸ் முழுக்க முழுக்க நீங்க சாய் மகிமா அன்ன சேவாக்கு இன்னும் என்னெல்லாம் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணுமோ அவங்க கிட்ட கால் பண்ணி இந்த டீட்டெயில்ஸ் வாங்கி இந்த புத்தாண்டு நம் அனைவருக்கும் நல்லபடியா இருக்க வேண்டும் அப்படின்னு உங்களுடைய சார்பில் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.